வணக்கம் நண்பர்களே. இன்றைய செய்தி ஒரு பழைய செய்தியாக இருந்தாலும் அந்த செய்தியினுடைய முக்கியத்துவம் கருதி மூன்றாவது நாளும் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கைது பற்றிய செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சென்ற இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் டக்ளஸ்தேவானந்தா அவர்கள் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நீதிபதி முன் கம்பகாவில் உள்ள ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதி முன் முன்னிலைப்படுத்தப்பட்டு தொடர்ந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கும்படி நீதிபதி கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி கடைசி செய்தி தெரிகிறது. இதற்கு முன்னர் சி ஐ டி தரப்பிலிருந்து டக்ளஸ்தேவானந்தா அவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஒரு தொண்ணூறு நாட்கள் தாங்கள் தடுத்து வச்சு விசாரணை நடத்த வேணும் என்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வைத்ததாகவும் அதை நீதிமன்றம் மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது கடைசியாக கிடைத்த தகவலின்படி அவர் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தடுப்பு காவலில் இருப்பார். அன்று ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அடுத்தது என்ன நடக்குது என்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்ப என்ன விடயத்தை நான் சொல்ல வர்றேன் என்று சொன்னால், சிஐடியினர் கொண்டு போய் விசாரிக்கிறது ஒரு துப்பாக்கி சம்பந்தமான விடயமாக இருக்கிறது. அது ஒரு தரப்பில் சொல்லினும் ஜி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒரு பதிமூன்று துப்பாக்கிகளும் ஆறு கைத்துப்பாக்கிகளையும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அரசாங்கத்தால் அந்த நேரத்தில் வழங்கப்பட்டது என்றும், அந்த துப்பாக்கிகள் எல்லாம் பாதாள உலக குழுக்களிடம் கைகளில் போய்விட்டது என்று சொல்லித்தான் இப்போ ஒரு துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது. இப்படித்தான் எல்லாம் போயிருக்கும் தெரியல. எத்தனை படுகொலைகளில் இந்த துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்ற சந்தேகத்துல தான் இன்றைக்கு சிஐடியினர் விசாரித்து கொண்டிருக்கணும். ஆனால் இந்த விசாரணைகளின் போது இன்னும் பல நெருக்கடிகளை டக்ளஸ்தேவானந்தா சந்திக்க வேண்டி வரும். ஏனென்றால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சமீபத்தில் ஒரு ஒரு வருடங்களுக்கு இடையில நிறைய குற்றச்சாட்டுகள் பொது வழியில வந்திருந்தது. ஒன்று வந்து பொன்னையா சுப்பையா என்று சொல்லி ஒருத்தர், அவர் வந்து டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இயக்கத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தவர், அவரும் ஒரு ஆயுததாரியாக இருந்தவர் என்று சொல்லியும், அவர் ஒரு இராணுவம் மாதிரி தாங்கள் செயற்பட்டதாகவும் தங்களுக்கு சம்பளம் கொடுக்காமலுக்கு துன்புறுத்தினதாக வெளியில வந்து விட்டதாகவும் அவர் நிறைய குற்றச்சாட்டுக்களை எடுத்து வைக்கிறார். அவருடைய படத்தை நான் இதில் இணைக்கிறேன் பாருங்கோ, அந்த செய்தி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போல யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு வர்த்தகர் விண்ணன் என்று சொல்லி, அவருடைய பெயர் வந்து பானா வரதராசசிங்கம், அவரும் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை டக்ளஸ்தேவானந்தா மீது வைக்கிறார். தன்னை நிறைய பொருள் ரீதியாக ஏமாத்தினவர் என்று சொல்லியும் பல பேரை படுகொலை செய்தவர் என்று சொல்லியும் அவரும் நிறைய குற்றச்சாட்டை வைக்கிறார். அதற்கு பிற்பாடு முன்ன நாள் மந்திரியாக அமைச்சராக இருந்த ஐக்கிய தேசிய கட்சியில் அமைச்சராக இருந்தவர் தியாகராஜா மகேஸ்வரனுடைய தம்பியார் துவாரகேஸ்வரன் என்று நினைக்கிறவற்ற பேர், அவரும் வந்து பொது வழியில நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இவர்கள் எல்லாம் இந்த பொன்னையா சுப்பையா இந்த அரசாங்கம் வர்றதுக்கு முதல் ஒரு அஞ்சு கொஞ்ச நாட்களுக்கு முதல் இந்த குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்திருந்தவர். மற்ற இரண்டு பேரும் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த குற்றச்சாட்டை எடுத்து வைக்கணும். இன்றைக்கு என்னென்று சொன்னால் அது வரைக்கும் தாங்கள் எதிர்த்து அல்லது டக்ளஸ்தேவானந்தா மீது ஒரு விமர்சனத்தை நேரடியாக வைக்கிறதுக்கு அவர் அச்சப்பட்டு கொண்டிருந்தார்கள் என்றுதான் நம்பக்கூடியதாக இருந்தது. அவர்கள் இரண்டு பேரும் யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர்களாக இருக்கிறவர்கள், எக்கச்சக்கமான பணங்களை புழக்கத்தில் வச்சிருக்கிறவர்கள். டக்ளஸ்தேவானந்தா யாழ்ப்பாணம் முழுவதையும் தனது கட்டுப்பாட்டிலே பல வருடங்களாக வச்சிருக்கிறார். அவர்தான் அந்த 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 யாழ்ப்பாண தீபகற்பம் இதுல யாழ்ப்பாணத்தினுடைய அந்த தலை தலை பகுதிக்கும் அங்க பக்கத்தில் உள்ள தீவு பகுதிகள் முழுவதுக்கும் அவர்தான் ஒரு மன்னர் போல ஒரு தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டிலிருந்து இருந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டுதான் அவர் தேர்தலில் தோற்றவர். அதுக்கு முதல் வருடங்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் தேர்தல் நடக்கும் வரைக்கும் அவர்தான் வடக்கு பகுதியிலிருந்து ஒரு மீன்வளத்துறை அமைச்சராகவும் இந்த மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள் நடத்துகிற கூட்டங்களின் தலைவராகவும் இருந்து செயற்பட்டு கொண்டிருந்தவர். அந்த நேரத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் எல்லாம் எவ்வரும் எதுவும் கதைக்க முடியாது. அவர் நினைக்கிறது தான் சட்டம். அவர் ஒரு ஒரு லிஸ்ட் கொண்டு வருவார், என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லி கொண்டு வந்து எல்லாருக்கும் பிசுக்கி அடிச்சு விடுவார். இதில் வாசிச்சு பாருங்கன்னு சொல்லி ஒரு கடுதாசி அப்படியே சுற்றி வந்து வாசிச்சு கொண்டு வந்தோடனே எல்லாரும் அதுக்கு ஆமா போட்டுட்டு போக வேண்டிய தவிர வேறு ஒன்றும் இல்லை. கையெழுத்தெல்லாம் வைக்கப்படும். அமைதியாக சைலன்ஸாக அந்த கூட்டம் நடந்து முடிகிறது. இன்றைக்கு பொன்னையா சுப்பையா ஆண்டவர் எடுத்து வைக்கிற குற்றச்சாட்டுகள் எக்கச்சக்கமான கொலைகளை கொண்டது முன்னுக்கு நிறுத்துறார். அது பற்றிய சில சில தகவல்கள் நான் இதுல போட்டோக்களாகவும் படங்களாகவும் போடுறேன் பாருங்க. இதுகளெல்லாம் இப்ப இனி அமைதியாக இருக்க மாட்டேன். இந்த பொன்னையா சுப்பையா சொல்லியிருந்தவர் தன்னுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் நான் அரசாங்கத்துக்கு அறிவிச்சுட்டேன், போலீஸுக்கு கொடுத்துட்டேன், சிஐடியினர்கிட்ட கொடுத்திருக்கிறேன், ஒரு நடவடிக்கை நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் இந்த நேரம் இந்த டக்ளஸ்தேவானந்தா விசாரணை விசாரிக்கப்படும் பொழுது அந்த அந்த ஃபைலும் எடுத்து வச்சு அதையும் தட்டி பார்க்க கூடும். அந்த ஃபைல்களை வாசிச்சு பார்க்கும் பொழுது பொன்னையா சுப்பையாவையும் சிஐடியினர் அழைப்பார்கள் விசாரணைக்கு. விசாரணைக்கு அழைக்கும் பொழுது நேரடி சாட்சியமாக மாறும். அந்த இடத்துல தான் நிறைய குற்றச்சாட்டுகளை அந்த பொன்னையா சுப்பையா எடுத்து வைக்கிறார். வடக்குல நடந்த படுகொலைகள், நிறைய படுகொலைகள், தீவு பகுதியில் நடந்த படுகொலைகள், அடிச்சு கொண்டது, வெட்டி கொண்டது, இப்படி நிறைய கொலைகள். மற்றது இலங்கையினுடைய இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய ஒரு முக்கிய ஒரு அறிவிப்பாளராக இருந்த கே எஸ் ராஜாவினுடைய படுகொலை, எல்லா விடயங்களும் அதில் அடங்கி இருக்குது பொன்னையா சுப்பையாவினுடைய குற்றச்சாட்டுல. இதுகள் எல்லாம் ஒன்றொன்றாக விசாரிக்கும் பொழுது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இனி மீட்சி இல்லை என்ற மாதிரி தான் தெரியுது. இதுல ஐம்பது குற்றச்சாட்டுகள் விசாரிக்கும் பொழுது ஒரு அஞ்சு குற்றச்சாட்டு டக்ளஸ்தேவானந்தா மீது குற்றத்தை தன்பாட்டில் கொண்டு வந்து சுமத்தும். மற்ற குற்றச்சாட்டுகளுக்கு, நிறைய குற்றச்சாட்டுகளுக்கு மற்ற அரசாங்கங்கள் பொறுப்பேற்க வேண்டி வரும். ஏனென்றால் நிறைய ஆயுதங்களையும் கொடுத்து இராணுவத்தோடு சேர்ந்து நீங்கள் எந்தெந்த இடத்துல போகணுமோ இராணுவத்தினுடைய ஜீப்பு வண்டி, இராணுவத்தினுடைய வாகனம், இராணுவத்தினருடைய சீருடைகள் மாதிரியான உடைகள் எல்லாத்தையும் போட்டுக்கொண்டு போய் தான் அந்த நேரத்தில் அந்த துணைக்குழுவாக இருந்து செயற்பட்டிருக்கணும். அது அப்படியான படுகொலைகள் ப-, பல எம்பிமார் கொ-, கொலை செய்யப்பட்டது, பல ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டது, எல்லாம் லிஸ்ட் அப்படியே இருக்குது. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக, அஹ், இருக்கிறது யாருன்னு கேட்டால் டக்ளஸ் தேவானந்தா தான் இருக்கு-, இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த தியாகராஜா மகேஸ்வரன் எம்பி பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டதும் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர் என்று சொல்லினும் அவர் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினராக இருந்து க-, ஒரு காலகட்டத்தில் வந்து டக்ளஸ் தேவானந்தாவோட சேர்ந்து இயங்கினவர் என்று சொல்லியும் அவருக்கு வசந்தன் பேர் என்று சொல்லியும் அது அந்த நேரத்தில் அரச-, அரசல் புரசலாக பேசப்பட்டது. இதுகள் எல்லாம் இனி விசாரிக்கும் பொழுது ஒன்றொன்றாக வெளியில வரும் பொழுதுதான் டக்ளஸ் தேவானந்தா ஒரு ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியே அஞ்சு குற்றச்சாட்டுல ஒரு மூன்று குற்றச்சாட்டு என்றாலும் அவருக்கு எதிராக திரும்பும். அந்த இடத்துல அவர் இனிமேல் வெளியில வர முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார் என்றதுதான் த-, இந்த, இந்த சமூகம் விரும்புவது. சமீபத்தில் சொல்லியிருக்கணும், அவர் மச்சம் மாமிசம் சாப்பிடாமலுக்கு ஒரு, ஒரு துறவி போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. அது கூட க-, ரெண்டு காரணம் இருக்கும். ஒரு காரணம் இருக்கும் என்ன மாதிரி என்று சொன்னால், அஹ், இந்த கொலைகள், படுகொலைகள், இது ரத்தங்கள், இதுகளை பார்த்து போட்டு, அஹ், மச்ச மாமிசத்துல ஒரு அருவருப்பு ஏற்படக்கூடும். இன்னும் ஒன்று இருக்கும் என்ன மாதிரி என்று சொன்னால், நான் மச்ச மாமிசங்களையே ஒரு உயிர் கொன்று உயிரை கொன்று தின்றதையே விரும்பாத நான் மக்களுக்கு ஏதாவது நான் தீங்கு செய்வேனா, நான் ஒரு துறவி போல நான் ஒரு புனிதராக வாழுகிறேன் என்று வெளியில காட்டிக் கொள்றதுக்காக ஒன்றை செய்திருக்கலாம். அல்லது இந்த ரத்தங்களை பார்த்து பார்த்து வெட்டி கூடாலியால கொத்தி துவாக்கு துப்பாக்கியால சுட்டு, அஹ், கொலை செய்த ரத்தங்களை பார்த்து போட்டு மனம் ஒரு மாதிரி மனதுதான் இல்லை இருக்கும், ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கும் இந்த ரத்தங்களை பார்த்துட்டு என்னென்னு சாப்பிடுறதுன்னு சொல்லி அதனால நிப்பாட்டி இருக்கக்கூடும். அல்லது, அஹ், உலகத்துக்கு காட்டுறதுக்காக செய்திருக்கலாமே தவிர மற்ற வேறு ஒரு காரணமாக இருக்காது. சரி நண்பர்களே, இது எப்படியா இருந்தாலும் டக்ளஸ்தேவானந்தா தண்டனை அனுபவிக்க வேணுமென்றதுதான் எல்லாருடைய விருப்பம். ஏனென்றால் அவ்வளவு குற்றச்சாட்டுக்கு ஆளாக இருக்கிறார், உ-, ஆ, குற்றச்சாட்டுக்கு உரியவராக இருக்கிறார் என்று ஓரளவுக்கு நம்பக்கூடியா இருக்கு. எனக்கு தெரியக்கூடியதாக என்னுடைய ஒரு, ஒரு உறவினர், ஒரு அக்கா முறையா அக்காவா போல போன்ற ஒரு பெண் தன்னுடைய மகன், நான் நினைக்கிறேன் அது வந்து ஒரு தொண்ணூறாம் ஆண்டுகள்ல தன்னுடைய மகன் வியாபாரத்துக்கு அந்த நேரத்தில் போய் வவுனியால சாமானை வாங்கி கொண்டு வந்து இங்கே வந்து விற்கிறது. அப்படி ஒரு அந்த நேரம் அந்த படியனுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பதினேழு பதினெ பதினெட்டு பத்தொன்பது வயது இருக்கும், ஒரு இருபது வயதுக்கு உட்பட்டவராக இருப்பார். உள்ள போனவர் திரும்பி வர இல்லை. ரெண்டு பேராக போனவர் ஒருத்தர் திரும்பி வந்துட்டார். அந்த திரும்பி வந்தவர் சொன்ன முறைப்பாடு என்னென்று கேட்டால், புலட்காரர் சந்தேகத்தில் கூப்பிட்டு விசாரிச்சு போட்டு விடுற விடுறவ நான் வந்துட்டேன், அவன் உள்ளுக்கு இருக்கிறான் என்று சொல்லி இன்று வரைக்கும் வர இல்லை. அப்போ என்ன நடந்திருக்கும் அவனுக்கு, என்ன நடந்திருக்கும் என்று சொல்லி ஒரு ஒன்றை நாங்கள் நினைக்கிறோம் தானே. இப்படி கணக்கு குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனபடியால் டக்ளஸ்தேவானந்தா எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு இடத்துல, ஆனால் இன்னும் கொஞ்சம் முதலே தாமத இது காலதாமதம் ஆயிட்டது. கொஞ்சம் முதற் காலத்திலேயே அவர் அம்பிட்டு இருக்க வேணும். அவருடைய வாழ்க்கை காலத்துல கொஞ்சம் காலத்திலே என்றாலும் இவர் இந்த குற்றத்தை குற்றச்சாட்டை நிரூபிக்கப்பட்டு ஒரு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்க வேணும் என்றுதான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கும். சரி நண்பர்களே, இன்னொரு செய்தியில் சந்திப்போம். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.